வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு.
ஒரு 10 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய நல்ல கிறிஸ்பியாக டேஸ்ட்டான ribbon pakoda நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கழுவி காய வச்ச பச்சரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்கினா பச்சரிசி மாவு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அது கூடவே அதே கப்பால் 1 கப் அளவுக்கு கடலை மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் நான் வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா கொதிக்க கொதிக்க காய்ச்சி வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெய் இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்துக்கிற மாதிரியா இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து முண்டை வெளியே எடுத்து வச்சுட்டு தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கணும். ரொம்ப கெட்டியமாக பிசைஞ்சிட்டிங்கன்னா நம்ம அச்சில் போட்டு புழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதே சமயத்தில் ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நான் பார்த்தா ribbon pakoda வச்சு இது மாதிரி இருக்கும். இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம மாவை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் புழிஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக புழிய வந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில், ரொம்ப டைட்டாக இருந்தாலும் புழிய முடியாது. இப்போ ஈஸியாகவே புழிய வருது, கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு டேரெக்டாகவே எண்ணெயில் தான் புழிஞ்சு விடணும். இது நம்ம முறுக்கு மாதிரி கரண்டியிலலாம் புழிஞ்சு விட்டு எடுத்து போட முடியாது. இப்போ போட்ட உடனே கலந்து விடாமல் எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கிட்டு வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பபுள்ஸ் நல்லா அடங்கிட்டு வெந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்காக நம்ம இதை திருப்பி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாகவே எண்ணெயில் நல்லா பபுள்ஸ் அடங்கிடுச்சு, நல்லா கோல்டன் கலரில் கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். மீதமுள்ள மாவையுமே இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்துலேயே அருமையான ribbon pakoda ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.